வணக்கம், இது உங்கள் black sea. சங்கிங்களுடைய வயித்தெரிச்சல் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து இவருடைய உயரத்தை உருவ கேலி பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பல லட்சம் பல கோடி தமிழர்களுடைய மனசுல உயர்ந்து வளர்ந்து நிக்கிறாரு. எஸ், அப்கோர்ஸ் நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. சூர்யா சார் அவருடைய ஃபவுண்டேஷன், அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தின அந்த நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 50 மாணவர்களுக்கு மேல அவர் வந்து மருத்துவர்களா ஆக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அதுல 10ல இருந்து 15 மாணவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த ஃபவுண்டேஷன்ல எப்படி வந்து சேர்ந்தாங்க, அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் அவங்க பேசும்போது நிஜமாவே நம்மளுக்கு கூஸ் பம்ப்ஸா தான் இருந்துச்சு. ஆனா சங்கிங்களோட பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, இங்க எதுக்கு மதுவதனி வந்துச்சு, அங்க எதுக்கு அருள்மொழியை கூப்பிட்டாங்க, இது என்ன வந்து திக கூட்டமா, இது என்ன திமுக கூட்டமா அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்புறம் உங்களையாடா கூப்பிடுவாங்க சங்கி பயல்களா? நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா அங்க ஒரு சங்கியோ ஒரு மங்கியோ வரல. சூர்யாக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு எவன்லாம் சங்கி எவன்லாம் மங்கின்னு. யாரையுமே கூப்பிடல. தொடர்ந்து அவரை வந்து இந்த சங்கிங்க அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் கோவத்தை அவர் ஏத்தி தான் விட்டுருக்கிறாரு. ஆனா அவருடைய பார்வை, சமூக நீதி பார்வை எவ்வளவு தெளிவாக இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு புரிய வச்சிருக்கிறாரு. ஏன்னா தொடர்ந்து மதுவதனி தோழர் வந்து இந்த மாதிரி பள்ளிகள்ல கல்வி கூடங்கள்ல போய் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் வந்துட்டு அருள்மொழி அம்மாவும் மக்களுக்காக பேசக்கூடிய சமூக நீதி சிந்தனை உள்ள ஒரு பெரியாரிஸ்ட். அப்புறம் அவங்கள கூப்பிடாம உங்களையாடா கூப்பிடுவாங்க. அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இந்த அதிமுகவா இருக்கட்டும், சங்கிங்க மங்கி இங்க எல்லாருமே வந்து சூர்யா மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா வந்து டாக்ஸ கழிச்சு விடுறதுக்காக வந்து இந்த மாதிரி ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு சார்? அதிமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு, ஞாபகம் இருக்கா அதிமுக காரங்களுக்கு எல்லாம்? எம்ஜிஆர் அவரு டாக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தப்போ வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான், நான் உழைச்சி சம்பாரிச்ச காசை நான் ஏன்டா டாக்ஸ் கட்டணும் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம அதுக்காக தான் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற நிறைய கதைகள்லாம் இருக்குது. இப்பேற்பட்ட கட்சியில இருந்து வந்துகிட்டு அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருக்க இந்த சங்கிங்க உங்களுக்கு எல்லாம் இதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, உங்களோட இதுலயே போலாம், அது உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். அதோட ஆரம்ப கட்ட நோக்கம் அப்படியா கூட ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த சூர்யா அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிற விஷயம் அப்படிங்கிறது நிஜமாவே பாராட்டத்தக்கக்கூடியதுதான். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் வச்சு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா நான் சொல்றேன். பெரியாரின் பொதுநலமும் சுயநலமும் அப்படிங்கிற அவரோட ஸ்பீச்சோட தொகுப்பு ஒரு இருக்கு, அது நீங்க முடிஞ்சா படிங்க. அதுல இருந்தா நான் சொல்றேன். ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திற்கு பெரியார் பேச போயிருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பேசிட்டு இருந்த அனைவரும் வந்து பெரியார புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த வயசுலயே வந்துட்டு அந்த மனுஷன் வந்து மக்களுக்கு புரட்சிகரமான கருத்துக்களை தெரிவிக்கணும், அவங்க வந்து சமூக நீதி சிந்தனையோட இருக்கணும், சாதியை துறக்கணும் அப்படிங்கிற பல சிந்தனைகளை இத்தனை வயசாகியும் அவர் வந்து போய் ஊர் ஊராக போய் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு சுயநலமே இல்ல, பொதுநலம் பாருங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இப்போ பெரியாரோடைய டேர்ன். பெரியார் போய் மைக்க பிடிக்கிறாரு. மைக்க பிடிச்சோன்னா அவர் முதல்ல கேட்டது என்ன அப்படின்னா, எப்படி என்ன வச்சுட்டே இப்படி புகழ்றீங்க அப்படின்னு தான் கேட்டாரு. அது அவரோட ஸ்லாங்ல கேட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இதுல பொதுநலம் இருந்தாலும் சுயநலமும் இருக்கிறது. நீங்க வந்து என்னை இப்படி கூப்பிட்டு பேச வைக்கிறது, என்னால முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறது, எனக்கு இந்த மாலை மரியாதைகள் எல்லாம் வந்து நீங்க கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்குது. இன்னும் மேல மேல இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்ம இதுல சொன்னோம்னா இன்னும் அது ஒரு மாதிரியான போதைன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வந்து உண்டாகுது. அதனால நான் வந்து இன்னும் பெட்டரா செய்யணும், அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கா, அப்ப இன்னும் நம்ம செஞ்சு கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூண்டுதலாக தான் மோட்டிவேஷனா இருக்குது அப்படிங்கறத அவர் ஒரு பாணியில சொல்றாரு. அப்போ அதை தான் வந்து பெரியாரின் பொதுநலமும் சுயநலமும் அப்படிங்கிற இதுல வந்து கோர்வையா கோர்த்து வச்சிருப்பாங்க. அதை பாருங்க, நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. இப்போ சூர்யா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தின நிகழ்வுல கார்த்தி பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வந்து குலுங்கி குலுங்கி அவரோட கண்ணீர் அப்படி கொட்டுது அவருக்கு. சூர்யாவுக்குமே அப்படிதான் வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஓகே நிகழ்ச்சி நடக்குது, கேமரா நம்ம கிட்ட போக்கஸ் பண்ணுவாங்க, அப்ப நம்ம இந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு வரதில்லை. அதெல்லாம் நீங்க வந்து கண்டினியூஸா வந்து ஒரு 1 hour 2 ஹவருக்குலாம் அழுகவே முடியாது. இயற்கையா வருது அப்படின்னா அவர் வந்து எந்த காரணத்துக்காகவும் அதை ஆரம்பிச்சிருக்கட்டும். ஆனா அவர் எங்க போய் நிக்கிறார் அப்படின்னா, அந்த ஒரு மாணவன் வந்து முத முதல்ல ஒரு மருத்துவனா இருப்பான்ல, அவனுடைய சந்தோஷத்தை அவனை ஷேர் பண்ணும்போது சூர்யாவுக்கு வந்து மனசுல பட்டிருந்துக்கலாம். நம்ம எத்தனை படம் நடிச்சோம், எத்தனை சக்சஸ் வாங்கியிருக்கோம், எவ்வளவோ அவார்ட்ஸ் வாங்கியிருந்திருப்போம், ஆனா அப்ப கிடைக்காத இந்த சந்தோஷம் இதுல கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதுல நிறைய போக்கஸ் பண்ணி நிறைய பேரை படிக்க வைக்கணும். நிறைய குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஆர்ஃபண்டாவோ இல்லைன்னா பெற்றோர்கள் வந்து கைவிடப்பட்ட குழந்தைங்களா இருக்கலாம், அதை நான் படிக்க வைக்கிறதுனால எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குதுன்னா நான் செய்வேன் அப்படின்னு கூட செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்கலாம். இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவர் ஒரு எக்ஸாம்பிள் செட்டரா, ஒரு ரோல் மாடலா கூட நம்மளுடைய சமூகத்துக்கு அவருடைய பசங்களுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடந்த ஆண்டு இதே மாதம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹிந்தி ஆக்டர், அது உண்மையா என்னன்னு தெரியல, ஏன்னா அது சூழ்ச்சின்னு வேற சொன்னாங்க, பட் உண்மை மாதிரியே வச்சு பேசலாம். இப்ப அவரோட பையன் வந்து பிரைவேட் ஷிப்ல வந்து போதை மருந்து பயன்படுத்தியதாக கைது செய்யப்படுறார். அந்த மாதிரி என்னோட தந்தை வந்து நிறைய சம்பாதிச்சிட்டாரு, நான் அதை என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அன்வான்ட் அன்னெசரி திங்ஸ்ல போய் நம்மளுடைய நேரத்தையும் பணத்தையும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆஸ்பிரேஷன் உள்ள குழந்தைங்களோட படிப்புல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் அது பயன்படும், நம்மளுக்கும் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள செட் பண்ணி கொடுத்திருக்காரு சூர்யா. அது அவரோட பையங்களுக்கு இவர் ஒரு சிறந்த தந்தை தாய் அப்படின்னு மட்டும் இல்லாம சமூகத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதிகமா பணம் வச்சுட்டு இருக்கிற நடிகர் நடிகைகள் அவங்களுடைய கடைசி காலகட்டத்துல நான் வந்து இப்பதான் மக்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன், மக்களுக்காக நான் தொண்டு செய்ய போறேன் அப்படின்னு தொண்டு செய்ய கிளம்பி வரும்போது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நீங்க இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட்டரா இருந்துட்டு இருக்கார் சூர்யா. ஆக்சுவலா ஒரு படம் சூர்யா நடிச்சது, போதி தர்மரா கூட நடிச்சிருப்பார்ல, அந்த படத்துல வந்து அந்த டைரக்டர் வந்து ரிசர்வேஷனை பத்தி கொஞ்சம் கூட புரிதல் இல்லாத ஒரு மட்டமான டயலாக் வச்சிருப்பாரு. அந்த படத்துல அந்த பர்டிகுலரா அந்த ரிசர்வேஷனை பத்தி அவங்க பேசினது வந்து ஸ்ருதி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து பயங்கரமா அந்த சமயத்துல இருந்து வைரல் ஆச்சு. ஆனா நிஜமா இந்த குடும்பமே வந்து ரிசர்வேஷன், அரசு பள்ளிகள் மீது அவங்களுடைய நாட்டம், கவனம், அதை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்படுற அந்த விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி தருது. ஒரு முறை வந்து கார்த்தியோட வீடியோ ஒண்ணு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அவர் வந்து அவங்க அப்பா படிச்ச ஸ்கூலுக்கு போயிட்டு இதானே எங்க அப்பா படிச்ச பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அதை விசிட் பண்ணிட்டு, அப்புறம் அது அரசு பள்ளி தான், ஆனா அதுக்கு அவர் வந்து ஒரு தொகையை வந்து வழங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஃபண்ட் ரைசிங்கை பத்தி கூட ஓபன் அப் பண்ணியிருந்தாரு. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு யாராவது ஃபண்ட் கொடுக்கறதா இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அப்போ seeman மாதிரியான அறிவாளிங்கெல்லாம் என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, உன்னுடைய அரசாங்கத்துல நடத்துற உன்னோட பள்ளிக்கு காசு வந்து மக்கள் கொடுக்கணுமா அப்படின்னு கேவலமா பேசியிருந்தாங்க. ஆனா ஆக்சுவலா உங்களுக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுல வந்து கிரீன்லாண்ட்ல மேய்க்கிறாங்க, ஐஸ்லாண்ட்ல மேய்க்கிறாங்க, பிரேசில்ல மேய்க்கிறாங்கன்னு பேசக்கூடிய தற்குறிங்களுக்கு இந்த ஃபண்ட் ரைசிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக முக்கியமான விஷயம். அது மேலை நாடுகள்லயும் நடத்தப்படுது. முக்கியமா அந்த மாதிரி பப்ளிக் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து அது இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு தற்குறிங்களா இருக்கலாம், இல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை எதுக்கு நான் சொல்லணும், ஆடு மாடு மேய்க்கிறதான நான் சொல்லுவேன் அப்படின்னு பேசுற காரிய கிறுக்கணுங்களா இருக்கலாம். என்ன அப்படின்னா நம்மளுடைய பசங்க போற அந்த பப்ளிக் ஸ்கூல்லயுமே பாத்தீங்கன்னா ஃபண்ட் ரைசிங் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. அது மூலமாக ஸ்கூலுக்கு கிடைக்கிற அந்த காசை வந்து அவங்க அவங்களோட பள்ளிகள்ல பயன்படுத்திக்குவாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல. சோ இந்த மாதிரி வளர்ந்த நடிகர்களோ இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து செல்வாக்கா தொழிலதிபர்களா இருக்கிறவங்க அவங்களுடைய பணத்தை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுக்கறது அப்படிங்கிறது தப்பான விஷயம் இல்லை. அந்த புரிதல் கார்த்திக் இருக்குது, சூர்யாக்கு இருக்குது அப்படிங்கிறது பாராட்டத்தக்க விஷயம். அது மாதிரி அவங்க அப்பாவுமே வந்து ரிசர்வேஷனை பத்தி வந்து பேசியிருந்தாரு சிவகுமார் சார் அவர்கள். அப்போ அந்த குடும்பத்துக்கே வந்து ஒரு நல்ல புரிதல் இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ சிஎம் ஸ்டாலின் அவர்களை பேசினனால திமுகவுடைய செயல்பாடுகளையே இந்த இடத்துல நம்ம ஞாபகப்படுத்திட்டு தான் போகணும். ஏன்னா மறந்துருப்போம் நம்ம. என்ன அப்படின்னா இந்த கடந்த 4 வருஷமா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பள்ளியில டிஸ்கண்டினியூ இருக்கும்ல, இடைநீக்கம், அது வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. நம்மளும் ஏற்கனவே ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம் அந்த டேட்டாவோட. என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல மத்த மாநிலங்களை பார்க்கும்போது எப்பயுமே இடைநீக்கம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதுக்காக தான் வந்து கலைஞர் அவர்கள் வந்து மாணவர்களுக்காக 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சா இவ்வளவு காசு, 12, 8, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சா இவ்வளவு காசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பணம் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் அம்மையார் வந்ததுக்கு அப்புறமே பாத்தீங்க அப்படின்னா தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல. எல்லாமே எதுக்கு அப்படின்னா பசங்க படிக்கணும், டிஸ்கண்டினியூ பண்ணி போக கூடாது அப்படின்னு. சோ அதிமுக ஆனாலும் சரி திமுக ஆனாலும் சரி இந்த ஒரு விஷயத்துல அப்படின்னு பார்க்கும்போது இடைநீக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணி தான் நம்மளுடைய மாணவர்களை வந்து புஷ் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அதுல கம்பேரிட்டிவ்லி சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற டேட்டாலாம் பேசியிருந்தோம். ஸோ இப்போ அவங்களோட கோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0, அதாவது நில். எந்த மாணவருமே டிஸ்கண்டினியூ பண்ணல, மேல் படிப்பை தொடர்றாங்க. 10thல இருந்து 11th 12th தொடர்றாங்க, 12thல இருந்து காலேஜுக்கு தொடர்றாங்க அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, 12th and 10th result வந்தப்போ, 11th 12th result எல்லாம் வந்தப்போ வந்து ஸ்டாலின் அவர்களே வந்து போன் பண்ணி யாரும் ஆட்டோ ரெக்கார்டட் கால்னு நினைக்கிறேன், உங்களுடைய குழந்தைகளை வந்து மேற்படிப்பு படிக்க வைங்க, நிப்பாட்டிடாதீங்க அப்படி மாதிரியான அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் நடக்கும், அது வேற எங்கேயுமே நடக்காது. இதெல்லாமே என்ன முயற்சி அப்படின்னா அந்த இடைநீற்றம் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான். அதுக்காக தான் வந்துட்டு சூர்யா அவர்கள் அவரால முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து படிக்க வைக்க முயற்சி செய்யறாரு. இந்த பொறுப்பை வந்து சூர்யா செய்யறாரு ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராட்டுறதோடு நிப்பாட்டாம, நான் பெரியாரா சொன்னேன் இல்லையா, பாராட்டுறதோடு நிப்பாட்டாமல் நம்மளும் சேர்ந்து நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணும். இப்போ நம்ம வந்து வீடியோ போடுவோம், வீடியோ போட்ட உடனே கமெண்ட்ஸ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அதை பேசுனியா, நீ இதை பேசுனியா, நீ அதை பேசல, நீ இதை பேசலாமாங்க. ஒருத்தரால எல்லா விஷயங்களையும் பேசிட முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் பேசணும்னா நீங்க மாற்று கருத்து உள்ள seeman ஐ ஆதரிக்கக்கூடிய, இல்ல விஜய் ஆதரிக்கக்கூடிய, இல்ல அதிமுக ஆதரிக்கக்கூடிய நபர்களா கூட இருந்துக்கோங்க. அந்தந்த விஷயம் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சு, அதை நான் பேசல இல்ல யாரோ பேசலன்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேசுங்க. வீடியோ போட்டுதான் பேசணும்னு இல்ல, ட்விட்டர்ல பேசலாம், எங்க வேணா பேசலாம். ஏன் பேசுறவங்க தான் எல்லாமே பேசணும்னு இல்ல, அது அவங்களுக்கு பேர்டன், அவங்களால அது முடியாது. இப்போ அதேதான் வந்து சூர்யா தான் அதை செய்யணும் அப்படின்னு பார்க்க கூடாது. அம்பேத்கருமே இது வந்து ஒரு சில இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறார். பெரியார் சொன்னார் இல்லையா, என்ன வச்சுட்டு பாராட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதே வந்து அவரோட அம்பேத்கர் அவரோட ஸ்டைல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, என்னை வணங்குபவர்கள் வேண்டாம், என்னை கடவுளா வணங்குபவர்கள் வேண்டாம், எனக்கு தொண்டர்கள் வேணும் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, நீ எப்ப வந்து கடவுளா நினைக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்பமே வந்து அவராலதான் செய்ய முடியும், அம்பேத்கர்ப்பா அவரால செய்ய முடிஞ்சுச்சு, என்னால எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நீ நினைச்சிடுவ. ஆனா தொண்டனா இருந்தாதான் நான் செஞ்சதை நீயும் செய்யணும்னு நினைப்ப. நான் ஒரு 10 வேலை செஞ்சேன் அப்படின்னா நீ அதுல ஒரு 5 வேலையாவது நானும் செய்யறேன்னு சொல்லிட்டு நானும் போய் அந்த ஊர்ல போய் பேசுறேன், இந்த ஊர்ல போய் பேசுறேன் அப்படின்னு போய் பேசுவ அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதேதாங்க இப்போ சூர்யா வந்து செய்யறாரு ஆஹா ஓஹோன்னு சொல்லி நம்ம உட்கார்ந்து பாராட்டக்கூடாது, நம்மளும் அது மாதிரி செய்யறதுக்கான முயற்சிகளை இறங்கணும். அவருக்கு இருக்கிற பணத்துல அவர் 50 பேரை படிக்க வைக்கிறாருன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூல் ஒரு டேர்முக்காவது ஃபீஸ் கட்டலாம்ல, அந்த மாதிரி நம்ம ஏதாவது செய்யணும். நம்ம வந்து பாராட்டிட்டு மட்டுமே உட்கார்ந்து இருக்க கூடாது. இப்போ அகரம் ஃபவுண்டேஷன்ல படிச்ச அந்த பசங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வெவ்வேறு காரணத்தால இந்த ஃபவுண்டேஷனுக்கு வந்தவங்களா இருக்காங்க. அப்பா அம்மா தவறிய குழந்தைங்களா இருக்காங்க, இல்லாட்டினா அப்பா குடிகாரனா இருந்தா அம்மாவால வளர்க்க முடியாத பிள்ளைகளா இருக்காங்க, இல்ல அம்மா வீட்டை விட்டு போனவங்களா, இல்ல அப்பா வீட்டை விட்டு போனவங்களா இருக்காங்க. ரொம்ப சிரமம் அப்படின்னா ஒரு தாய் தனியா இருந்து அந்த குழந்தைய வளர்க்கறதுங்கிறது. ஏன்னா அந்த காலகட்டத்துல படிக்காத தாயா இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு சின்ன வேலைக்கு போய் தான் வந்து சம்பாரிச்சு படிக்க வைக்கணும். அந்த சூழ்நிலையில இருந்து வர்ற மாணவர்கள் அத பேர்டனை வந்து சூர்யா குறைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப சிஎம் ஸ்டாலின் அவர்களுமே சரி, இல்ல தொடர்ந்து அதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச காமராஜர்ல இருந்து, அண்ணால இருந்து, கலைஞர் அவர்கள் இருந்து, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இன்க்ளூடிங் வந்து எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா இந்த பேர்டனை குறைக்கிறதுக்காக தான் வந்துட்டு மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், ஷூ பேக், லேப்டாப், சைக்கிள் அப்படின்னு ஒன்னொன்னா கொடுத்து அவங்கள வந்து படிக்க வைக்கிறாங்களா? இது பேரண்ட்ஸோட பேர்டனை குறைக்கிறதுக்காக அரசு செய்யறது. அரசோட பேர்டனை குறைக்கிறதுக்கு நம்மளுமே வந்து அதுக்கு கை கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். seeman சொல்ற மாதிரி வந்து நீங்க தானே அரசு, உங்களால வந்து ஸ்கூலை கவனிக்க முடியலையா, இவ்வளவு கேவலமா இருக்கு ஸ்கூலு, அது சொல்லி தரல இது சொல்லி தரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றது, ஃபண்ட் ரைசிங் வந்து அசிங்கப்படுத்தி அவரோட நாத்தாக்கா IT wing மூலமாக பேச வைக்கிறது, இதெல்லாம் வந்து அநாகரிகமான ஒரு அற வேக்காடுத்தனமான விஷயங்கள். ஆக்சுவலா அது என்னோட ஸ்கூல், என்னுடைய டாக்ஸ்ல இல்ல என் அப்பா அம்மா சம்பாதிச்ச டாக்ஸ் பணத்துல, என் மாமா மச்சான் டாக்ஸ் பணத்துல கட்டப்பட்ட ஸ்கூல், அது என்னோட ஸ்கூல். அது நலிவடைந்து போச்சு அப்படின்னா நான் ஏன் பாத்துக்க கூடாது, நான் ஏன் செய்யக்கூடாது? அந்த ஃபண்ட் ரைசிங் எல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ். அது மூலமாக நம்மளுடைய அரசாங்கத்தோட பேர்டனை குறைக்கிறதுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு முயற்சி செய்யறது. அந்த ஸ்கூலை இப்ப எவ்வளவோ வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பேர்டனை குறைக்கிறதுக்கு அவங்களுக்கு தோள் கொடுக்கறது நம்ம செய்யணும். அதாவது என்னோட பசங்க வந்து 35 லட்சத்துல அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் படிப்பாங்க, அதுக்காக நான் வந்து கூச்சராச்சமே இல்லாம தமிழே சொல்லித்தரது இல்ல, இல்ல ஆங்கிலமே சொல்லி தரது இல்ல, இல்ல இங்க சொல்லியே தரது இல்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸ மக்கள் முன்னாடி வச்சுட்டு இருக்கிறது போல நான் கேக்குறேன், ஒரு ஸ்கூல்ல நீ எவ்வளவு நிதி வாங்குற, திரள் நிதி 60 லட்சம் ரூபா போட்டு உன்னால கார் வாங்க முடியுது அப்படின்னா ஒரு ஸ்கூல்ல நீ வந்து தத்தெடுத்துக்கோ, இந்த சென்ஸ்ல நான் டொனேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல போய் உன்னோட பசங்களை படிக்க வை. அதை படிக்க வைக்கிறதுக்காக அந்த ஸ்கூல்ல வந்து என்னென்ன மேம்படுத்த முடியுமோ, டெக்னாலஜிக்கலி இன்ஸ்ட்ருமெண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது லேபுக்கு எல்லாமே வாங்கி தர முடியும், பில்டிங்கை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சு கொடு. அதை உட்காந்துக்கிட்டு நீ வந்து குறை சொல்லிட்டு இருக்க அப்படின்னா நிச்சயமா எங்களோட பார்வையில இந்த மங்கிங்களா இருக்கட்டும் இல்ல சங்கிங்களா இருக்கட்டும் அவங்களோட சூர்யா சார் வந்து உயர்ந்துதான் இருக்கிறார். ஏன் எல்லாருமே மருத்துவராதான் ஆகணுமா? எல்லாருமே மருத்துவர் ஆயிட்டேன்னா யார் நீங்க ரெண்டு மாத்தி மாத்தி ஊசி போட்டுக்குவீங்களா அப்படின்னு seeman எடுக்கிற ஸ்டாண்டா இருக்கட்டும், இல்ல விஜய் அவர்கள் எடுக்கிற அந்த சாஃப்ட் அவருக்கே ஆன ஸ்லாங்கா இருக்கட்டும், எல்லாரும் மருத்துவர் ஆகணும் இல்லையே மருத்துவம் தான் படிப்பா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது மாணவர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க, அதனால அண்ணனா இருந்து விஜய் அவர்கள் பேசுறாரு, அண்ணனா இருந்து seeman அவர்கள் பேசுறாரு அப்படின்னு அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க எடுப்பாங்க. நான் கேக்குறேன், இந்த தமிழ்நாட்டையே நான் தான் ரட்சிக்க போறேன்னு வந்தவர் தான் seeman. அதே ஸ்டாண்ட்ல தான் வந்து விஜய் வராரு. கிட்டத்தட்ட நாக்பூர் இதுதான் வச்சுக்கோங்களேன், அஜெண்டா தான், அவங்களோட ஸ்கிரிப்ட் தான், பேசுறதா இருக்கட்டும் செயல்பாடுகளா இருக்கட்டும். இவர் காய்ச்சி மூச்சுன்னு காட்டா மாதிரி கத்துவாரு, அவர் வந்து அவரோட ஸ்டைல்ல பேசுறாரே தவிர அஜெண்டா என்னமோ ஒண்ணுதான். நீங்க தான் ரட்சிக்க போறீங்க, நான் தான் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து விகடன்ல நேத்து வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க, சூர்யா வந்து சாருன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரா, நான் உதவி பண்றேன், நான் வந்து குழந்தைங்களா பாக்குறேன் உங்களை அப்படின்னா நீங்க என்ன அண்ணன்னு கூப்பிடணும், அந்த பிரதர்ஹுட் அந்த இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் தான் கூப்பிட சொல்லுவாரா. அந்த இன்டர்வியூ முழுக்க வந்து சூர்யா அண்ணா சூர்யா அண்ணான்னு தான் அந்த மாணவி வந்து பேசியிருந்தாங்க. அப்ப அண்ணனா நீங்க இருக்கணும் அப்படின்னா நான் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறேன், ஏதோ என்னமோ கடலுக்குள்ள தமிழ்நாடு மூழ்கிட்டு இருக்க மாதிரியும் நான் தான் காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட அந்த மக்களை பனையூருக்கு வந்து பார்க்க சொல்லி நீங்க வந்து உதவித்தொகை நிதி எல்லாம் குடுக்குறீங்க அப்படின்னா, இன்னும் நான் 1000 கோடி சம்பாரிச்சிட்டு இருந்தவரு இன்னைக்கு மக்களுக்காக வந்து சேவை செய்யறதுக்கு வந்திருக்காரு, நடிப்பெல்லாம் விட்டுட்டுனா அப்ப அந்த 1000 கோடி எல்லாம் எங்கப்பா? அதை வச்சு நீ 2 பேராவது படிக்க வச்சியா? இதே மாணவர்கள் கிட்ட நீ என்ன மாதிரியான ஸ்பீச் கொடுத்துருந்துருக்கணும்? மருத்துவம் தான் படிப்பா, வேற படிப்பே இல்லையான்னு சொல்றதுக்கு பதிலா நீங்க படிங்க, நீங்க மார்க்க ஸ்கோர் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். விஜயோடைய ரசிகர் மன்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுமே நிறைய நல்ல விஷயங்கள் அந்த காலகட்டத்துல செஞ்சவங்க தான். அது மூலமாக நீங்க வந்து படிங்க அப்படின்லாம் நீ சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு மருத்துவமே ஒரு படிப்பா, மருத்துவத்தை தவிர வேற படிப்பு இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நாங்க என்ன சொல்லுவோம்? நீங்க bjpயோட பி டீம் தான் சொல்லுவோம், வேற என்ன சொல்லுவோம்? அதனால சூர்யா அண்ணன் ஆயிட்டாரு. seeman நான் அண்ணன் சொன்னாலும் சரி, விஜய் நான் அண்ணன் சொன்னாலும் ஆக்சுவலா நீங்க அண்ணன் ஆகல. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீங்க எப்ப அண்ணன் ஆக போறீங்க?